இந்த மண்ணின் மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளை கேட்க வந்த பிள்ளைகள் நாங்கள் அல்ல, அதை தீர்க்க வந்த பிள்ளைகள் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொண்டு என் தங்கை பா சத்யா அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி இனத்தின் வழிதாங்கி நிற்கிற எளிய பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். இந்த மைக் என்கிற சின்னத்திலே வாக்கு செலுத்தி உங்களின் உரிமைக்கான குரலை உலக அரங்கில் ஒலிக்கச் செய்யுங்கள்.
நம்ம நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் இங்க வர இருக்கிறார். ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் இங்க வந்து ஒன்று கூடி அண்ணனை வரவேற்கிறதுக்கு தயாராங்க. அண்ணன் அவர்களுக்கு மாலை அணிவித்து வந்து கொண்டிருக்கிறார். திராவிட குலக்காலன் செந்தமிழன் seeman அவர்கள் இப்பொழுது நமது தலைவர் ஐயா காமராஜர் சிலை அவர்களுக்கு சிலைக்கு மாலை அணிவித்து வந்து கொண்டிருக்கிறார்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கல்வி கண் திறந்த எங்கள் காமராஜருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வாழிய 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 வீரர் புகழ் என்றும் வாழிய வாழிய வாழியவே. வெல்க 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 நாம் தமிழர் வெல்கவே.
நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்த பிள்ளைகள் மாற்றம் என்ற உயர்ந்த லட்சியத்தை எண்ணத்தில் கொண்டு இந்த மைக்கு சின்னத்திலே போட்டியிடுகிற உங்கள் பிள்ளைகள் நாற்பது இந்திய ஒன்றிய நாடாளுமன்ற தொகுதியிலும் தனித்து போட்டியிடுகிறோம். ஒரு உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற பிள்ளைகள் சற்றும் தளர்ச்சியின்றி சமரசமின்றி இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறோம். அன்றைக்கே நெற்கட்டும் சேவலாம், ஏதோ பூலி தேவனாம், ஒரு கை பார்த்து விடலாம் என்று படை நடத்தி வந்த வெள்ளையே ஆட்சியாளர்களை, வெள்ளைய இராணுவத்தை துப்பாக்கியையும் பீரங்கியையும் கொண்டு வந்த அந்த படையை வெறும் வாளையும் வேலையும் வைத்து வீர போரிட்டு விரட்டி அடித்த நம்முடைய வீர பெரும்பாட்டனார் பூலித்தேவன் உலவிய மண்ணில் வெள்ளைக்காரனின் துப்பாக்கியின் தோட்டாக்கள் என்னுடைய ஆட்டு புழுக்கைக்கு சமம் என்று வீரம் முழக்கமிட்ட வீர பெரும்பாட்டன் அழகுமுத்துக்கோன் உலவிய மண்ணிலே நம்முடைய பாட்டனார்கள் சுந்தரலிங்கமும் வெள்ளையத்தேவனும் வன்னி காலடியும் வீர போர் புரிந்து மாண்ட இந்த மண்ணிலே அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி கிளியே, ஊமை ஜனங்களடி, சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே, செய்வதறியாரடி என்று பாடியே பெரும்பாவலன் நமது பாட்டன் பாரதி வாழ்ந்த மண்ணில் இன்று உங்கள் பிள்ளைகள், அன்று நமது முன்னவர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார்கள். இன்று உங்கள் பிள்ளைகள், அவர்களுடைய பேர பிள்ளைகள், வழி வழி வந்த வீரத்தமிழ் மானத்தமிழ் பிள்ளைகள் நாங்கள் வீரம் செறிந்த அரசியல் போர் புரிகிறோம். எந்த துணிவில், எந்த வீரத்தில் என்றால், எங்கள் மக்கள், எங்களை பெற்றவர்கள், எங்களை உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையிலே தனித்தே இந்த களத்திலே நிற்கிறோம். தனித்து நிற்கிறோம். ஆனால் ஒருபோதும் தனித்துவத்தை இழக்காது நிற்கிறோம். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, இந்த நாட்டை ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள் தமிழர் நிலத்தின் தமிழ் பேரினத்தின் உரிமையை கொஞ்சம் கொஞ்சமாக பறித்துக் கொண்டு போய் நம்மளை அடிமைப்படுத்தி நிறுத்தியிருக்கிறார்கள். மாநில தன்னாட்சி, மாநில சுயாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள், மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே தன்னாட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் எல்லா உரிமையும் பறிகொடுத்து விட்டு நம்மை நிற்கதியாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். எந்த உரிமையும் அற்ற அடிமை மக்களாக நம் தாயிடத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையிலே நாம் மீட்சியுற எழுச்சியுற எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல உரிமை பெற்று பெருமையோடு வாழ நமக்கு இருக்கிற வாய்ப்பு தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் வெற்றி என்பது ஒரு சாதாரண நிகழ்வல்ல, சரித்திர நிகழ்வாக நாம் மாற்ற வேண்டும். மற்ற கட்சிகளின் வெற்றி என்பது வழக்கமான ஒரு நிகழ்வு. உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி என்பது வரலாற்றிலே மாபெரும் புரட்சி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த தேர்தலில் எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும். கல்வி உரிமை இல்லை, மின் உற்பத்தி விநியோக உரிமை இல்லை, ஒரு மருத்துவமனை கட்டிக்கொள்கிற உரிமை இல்லை, எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறோம். மொத்த வரியையும் எடுத்துக்கொண்டு போய் ஆட்சியாளர்கள் வைத்துக் கொள்வார்கள். இந்திய ஒன்றிய அரசு எல்லா அதிகாரங்களையும் தன்னகத்தை குவித்து வைத்துக் கொண்டு தேசிய இனங்கள் மாநிலங்களின் உரிமையை பறித்து வைத்துக் கொண்டு அதிகாரத்தை செலுத்த முயல்கிறது. நம்முடைய நோக்கம் நிர்வாகமும் அதிகாரமும் பரவலாக வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். மத்தியிலே கூட்டாட்சி மலர, மாநிலத்தில் தன்னாட்சி மலர இருக்கிற ஒரே வாய்ப்பு இந்திய ஒன்றிய கட்சிகளை வீழ்த்துவதுதான். இந்தியாவிற்கென்று ஒரு கட்சி தேவையில்லை என்பதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களினுடைய கருத்து. இந்தியாவை பிறகு யார் ஆள்வது என்ற கேள்வி எழுப்பினீர்கள் என்றால், இந்தியாவை எல்லோரும் கூடி பேசி சுழற்சி முறையில் ஆள்வதுதான் மிகச்சரியான ஜனநாயகமாக இருக்க முடியும். இந்திய தாய்மொழியாக கொண்டவர்கள் தான் இந்த நாட்டை முதன்மை அமைச்சராக இருந்த ஆள முடியும் என்கிற நிலை தொடர்ந்து இருப்பது ஒரு கொடுங்கோன்மை போக்கு. சர்வாதிகாரம் என்று கூட அதை நாம் சொல்லிவிட முடியாது, ஒரு கொடுங்கோன்மை போக்கு. இப்போது நீங்கள் பாருங்கள், குஜராத்தை சேர்ந்த ஐயா மோடி அவர்கள் இரண்டு முறை இந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக இருந்து ஒட்டுமொத்த நாட்டிற்கும் அதிகாரத்தை செலுத்தி இருக்கிறார். மூன்றாவது முறையும் களத்தில் நிற்கிறார். காங்கிரஸ் விட்டால் பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதா விட்டால் காங்கிரஸ் என்ற நிலை இருக்கும் வரை, ஒற்றை கட்சி ஆட்சி முறை இருக்கும் வரை அது சர்வாதிகாரத்தையும் தாண்டி கொடுங்கோன்மைக்கு கொண்டு செல்லுமே ஒழிய ஒரு மாற்றத்தை உருவாக்காது. தேசிய இனங்களின் மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை அது பெற்று தராது. தன்னாட்சி உரிமையை பறிக்கிற படுபாதக செயலைத்தான் அது செய்யும். நீங்களே எண்ணி பாருங்கள், எல்லா வரியும் அவர்கள் எடுத்துக்கொண்டு போய்விடுகிறார்கள். பேரிட காலங்களில் தவித்து தத்தளித்து நிற்கிற காலங்களில், வாழ முடியாது என்று வக்கற்று நிற்கிற காலங்களில், ஆடு மாடு வீடு நிலம் காடு எல்லாவற்றையும் இழந்து நாம் கையேறு நிலையில் நிற்கிற போதும் நமக்கு உரிய தொகையை கொடுத்து உதவ அவர்களுக்கு உள்ளம் வரவில்லை என்றால், நம் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத அவர்களுக்கு நம்முடைய வாக்கு எதற்கு என்ற கேள்வி நமக்குள் எழ வேண்டுமா வேண்டாமா? என்னுடைய இளவுக்கு அழாதவன் என் வீட்டு வாசலில் என் தெருவில் எதற்கு வருகிறான்? என்னுடைய ஓட்டை கேட்டு, என்னுடைய மதிப்புமிக்க உரிமையை கேட்டு என்கிற கோபம் நமக்கு எழ வேண்டுமா வேண்டாமா? எனவே அறிவில் சிறந்த பெருமக்களே, எனது அருமை தாய் தமிழ் உறவுகளே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, நாளைய என் தமிழ் தேசியத்தை, இந்த நாட்டை எழுச்சியும் புரட்சியும் வலிமையும் வளமும் கொண்ட நாடாக மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்களே, உங்களை நம்பிதான் இந்த புரட்சிகர அரசியலை எளிய பிள்ளைகள் நாங்கள் முன்னெடுக்கிறோம். மாற்றம் என்பது சொல்லல்ல, அது செயல். மாறாது என்ற சொல்லை தவிர மற்றவை அனைத்தும் மாறிவிடும் என்கிறார் மாமேதை மார்க்ஸ் அவர்கள். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம். மேலே இருப்பது கீழே வரும், கீழே இருப்பவன் மேலே செல்வான். இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவன் ஒரு நாள் நம்மை போல வெயிலிலே வீதியிலே நிற்பான். இன்று வீதியிலே நின்று கத்திக் கொண்டிருக்கிற நாம் ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்திற்கு செல்வோம். இதற்கு பெயர்தான் தலைகீழ் மாற்றம், புரட்சி. வரலாற்றின் கால சக்கரங்கள் எப்போதும் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. சக்கரம் கீழே இருந்து மேலே செல்லும், மேலே இருந்து கீழே வரும் என்பதை நம்முயிர் தலைவன் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் நமக்கு கற்பித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். என் அருமை தம்பி தங்கைகளே, நீங்கள் அயராது களத்திலே நின்று உழையுங்கள். இது மற்றவர்களுக்கு தேர்தல் களம், நமக்கு புரட்சிகரமான ஒரு போர்க்களம். போர்க்களத்தில் அண்ணன் தம்பி, சித்தப்பன் பெரியப்பன், மாமன் மைத்துனன் என்ற பாகுபாடே கிடையாது. உடலோடு ஒட்டி பிறந்த உடன் பிறந்தவனாக இருந்தாலும் லட்சியத்திற்கு எதிராக வந்தால் வெட்டி வீசுவதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும். பெற்ற தாய் தந்தையே நம் லட்சியத்திற்கு குறுக்கா வந்தாலும் நமக்கு எதிரி எதிரிகள் தான். எவருக்கும் சமரசம் செய்கிற போர் இது அல்ல. இது சத்தியத்தை காப்பாற்ற நிற்கிற சத்தியத்தின் பிள்ளைகள் செய்கிற போர். பெருந்தலைவர் காமராஜரின் உண்மையும் நேர்மையும் கொண்டு, தெய்வ திருமகனார் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களின் உண்மையும் நேர்மையும் கொண்டு, புனித மனித புனிதர் கக்கன் அவர்களினுடைய நேர்மையின் வழித்தடத்தை பின்பற்றி, நம்முடைய தாத்தா தேவர் தந்த தேவமகன் தேவர் மூக்கையா தேவர் அவர்களின் வழியிலே, இங்கே இருந்த அரிய பெரும் அரசியல் ஆளுமைகளின் வழியிலே, செக்கிழுத்த செம்மல் மனிதன் கூட இழுக்க திணறுகிற ஒரு செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்காக இழுத்த நம்முடைய வீரப்பாட்டனார் வ உ சிதம்பரனார் அவர்கள் வழியிலே, என் அன்பு பிள்ளைகளை நாம் பயணித்து ஒரு தூய அரசியலை உருவாக்கி நல்லாட்சி மலரை இந்த நாட்டிற்கு மக்களுக்குமாக நாம் உழைக்க வேண்டும் என்கிற உறுதியை இத்தேர்தலில் ஏற்போம். உண்மைக்காக, உண்மைக்காக, உரிமைக்காக, மக்களின் நன்மைக்காக, நேர்மைக்காக, எளிமைக்காக இருக்கிற இந்த மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளைகளை எங்களை வெற்றி பெற செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, பெருமைமிக்க நாம் பிறந்த தமிழ் தேசிய இனத்தின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், நமது இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர். இந்த தேர்தலிலே திருநெல்வேலி நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிடுகிற என் ஆருயிர் தங்கை ப சத்யா அவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும். இங்கே ஆயிரம் பேர் நிற்கலாம், ஆனால் தனித்து நிற்கிற புலியை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
புலி ஒரு மானமுள்ள விலங்கு. அதனாலேயே எங்கள் முன்னவன் ராஜேந்திர சோழனும் அவன் தந்தை அருண்மொழி சோழனும் இந்த புலிக்கொடியை ஏந்தினார்கள். அந்த வழி வழியே வந்த மானத்தமிழ் மறவன், வீர தமிழ் மறவன், எங்களுடைய தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள் இந்த புலிக்கொடியை ஏந்தினார்கள். அதன் பிறகு அவர் வழியே வந்த வீரமான தமிழ் பிள்ளைகள் நாங்கள் இந்த மண்ணிலே இந்த புலிக்கொடியை ஏந்தி நிற்கிறோம். இது தமிழனின் பரம்பரை கொடி, பாட்டன் முப்பாட்டன் ஏந்திய கொடி என்கிற திமிரோடு ஏந்தி நிற்கிறோம். இந்த கொடி பறக்க பறக்க தமிழ் குடி சிறக்கும் என்கிற நீங்கள் அந்த எண்ணத்தை உங்கள் நினைவில் நிறுத்தி மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் தங்கை பா சத்யா அவர்களை வெற்றி பெறச் செய்து இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். உங்கள் துன்ப துயரங்களை துடைத்து எறிகிற ஒரு தூய ஒரு சேவகராக நின்று பணியாற்றுவார். இங்கே சொல்லுகிற போது பீடி தொழிலாளர்கள் பிரச்சனை, அதனால் இங்கே காச நோய் புற்றுநோய் வருகிறது என்கிறார்கள். இங்கே விளைய வைக்கிற காய்கறியை பதப்படுத்துவதற்கு சேமிப்பு கிடங்கு இல்லை. நீங்கள் இந்த நாட்டிலே டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க குடோன்களை, சேமிப்பு கிடங்குகளை குளிரூட்டியோடு கட்டி வைக்கிற இந்த ஆட்சியாளர்கள் நாம் வெம்பாடுபட்டு விளைய வைக்கிற உணவுப் பொருள்களை தெருவிலே வீதியிலே போட்டு மழையிலே நனைய வைத்து எறும்புக்கும் ஈக்கும் எலிக்கும் நாய் எருக்கும் உணவாக்கி வைப்பதை பார்க்கிறீர்கள். மழை காலத்தில் அது அப்படியே முளைத்து நாசமாய் நிற்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த ஆட்சியாளர்களின் பொறுப்பற்ற செயலை அவர்களுக்கு உணர்த்த ஒரே ஒரு வழிதான் இருக்கு, தேர்தல் களத்திலே வீழ்த்தி முடிப்பது. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு மாவட்டத்தின் தலைநகரிலும் ஒன்றிய தலைநகரிலும் உணவு சேமிப்பு பதப்படுத்தக்கூடிய கிடங்கு கட்டப்படும் என்கிற உறுதியை நான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த சட்டமன்ற தேர்தலுக்கான ஆட்சி வரைவிலே கொடுத்திருக்கிறோம். அதை போல இந்த மண்ணின் மக்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளை கேட்க வந்த பிள்ளைகள் நாங்கள் அல்ல, அதை தீர்க்க வந்த பிள்ளைகள் என்பதை நீங்கள் நினைவில் நிறுத்திக் கொண்டு என் தங்கை பா சத்யா அவர்களுக்கு இந்த ஒளிவாங்கி, இனத்தின் வழிதாங்கி நிற்கிற எளிய பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக ஏந்தி வருகிறோம். இந்த மைக் என்கிற சின்னத்திலே வாக்கு செலுத்தி உங்களின் உரிமைக்கான குரலை உலக அரங்கில் ஒலிக்கச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.